ஒரு கடிந்து கொண்டு ஒரு மெசேஜ் வந்த உடனே வார்த்தைகள், வீணான வார்த்தைகள், பிசாசின் பிள்ளையின் வரைக்கும் பேர் வந்துருச்சு. ஆமென், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் தேவனே சொல்வார்களானால் அறிவு இருக்கான்னு வரை கேட்டாங்க. அறிவு இருக்கிற பொண்ணா நீன்னு வரை கேட்டாங்க. அறிவில்ல, எனக்கு அறிவில்ல, என் தேவன், எனக்கு உலக ஞானம் கிடையாது. என் கணவர் அடிக்கடி சொல்லுவார், உனக்கு உலக ஞானமே கிடையாது. எனக்கு உலக ஞானம் கிடையாது, எனக்கு தேவன் கொடுக்கிற ஞானம் தான் எனக்கு வேணும். உலக ஞானத்தை பெற்றுக்கிட்டு நான் என்ன பண்ணட்டும்? எனக்கு தேவை கிடையாது. எனக்கு கர்த்தர் சொல்றாரு, கர்த்தருடைய ஞானம் எனக்கு போதும். அவர் கொடுக்கிற ஞானம், அவர் கொடுக்கிற புத்தி, அவர் கொடுக்கிற ஆலோசனை மட்டும் இருந்தால் வாழ்க்கையை சுகமா நடத்தி கொண்டு போயிடலாம். உலக அறிவுகளை, உலக ஞானத்தை பெற்றுக்கொண்டு உலக ஞானத்தை ஒருத்தன் பெற்று அவன் பைத்தியக்காரன் சொல்லி வேதவசனம் சொல்றான். அப்படி நான் பைத்தியக்காரனா இருக்க விரும்பவில்லை. நான் கிறிஸ்துவுக்குள் பைத்தியக்காரனா இருக்க விரும்புகிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளை அதான் சொல்றது. இந்த நாட்கள்ல கடிந்து கொள்கிற வார்த்தைகளை கேளுங்க, கேட்டு மனம் திரும்புங்க, பரலோக ராஜ்யத்துக்கு ஆயத்தப்படுங்க.